அடுத்தது திருவாதிரை, சுவாதி, சதயம் மூணு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது புனர்பூசம், விசாக, பூரட்டாதி. நேயர்களே, ஒரு நிமிஷம் கூட இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா குரு பகவானுடையது நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்த சார் சொல்ல போறாரு. ஸோ எல்லா விஷயத்தையும் நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்திக்கோங்க.
ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரங்களுடைய தோஷம் வந்து யாருக்கு இருக்கு, இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியின் அதிபதி குரு பகவானுடைய தோஷம் வந்து யாருக்கு இருக்கு, அப்படி இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வந்து இருக்கும், அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்குவோம். இப்போ இந்த புனர்பூசம் நட்சத்திரம் இது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். ஸோ அவருக்கு இன்னும் இரண்டு நட்சத்திரங்கள் இருக்கு. விசாகம் ஒன்று, பூரட்டாதி ஒன்று. இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் அதனுடைய அதிபதி குரு பகவானும் எல்லாம் இணைந்தே தான் பலன் தருவாங்க. ஒன்று தந்தா எல்லாரும் யோக பலனை தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெடு பலனே தான் தருவாங்க. சப்போஸ் ஜாதகத்துல குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் கூட கோச்சாரத்தில் கடுமையான பாதிப்புகள்லாம் வந்து கொடுத்துட்டு போயிடுவார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீதேவி அம்மா வந்து கரெக்டாக சொன்னாங்க எல்லாமே குரு பகவானை பற்றி எவ்வளோ முக்கியம் குரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பணம், தங்கம், மதிப்பு, மரியாதை, ப்ரொமோஷனு, பதவி உயர்வு, நல்ல குழந்தைகள், இதெல்லாம் ஒருத்தர் வந்து அடையணும் அப்படின்னா குரு பகவான் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். குரு பகவான் நல்லா இருந்தது அப்படின்னா எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஒரு லேண்ட் வாங்குறது, பில்டிங் கட்டுறது, வெளியே வந்து கார் வாங்குறது, நல்ல சுகபோகங்களை அனுப்பிக்கிறது, நிறைய தங்கம் வாங்கி அணிஞ்சிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் போய் ஜெயிக்கிறது, இப்படி எல்லாமே நம்ம வந்து மேன்மையை வந்து அடைய முடியும். அவங்க கெட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மிடில் கிளாஸு கடைநிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து கெட்டு போய் தான் இருப்பார். ஸோ அதனால தான் அவங்க வாழ்க்கையில் வந்து அவ்வளோ போராட்டங்கள்.
ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தே தான் இது தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. யார் யாருக்கெல்லாம் நிறைய பண பிரச்சனை இருக்கோ அவங்களாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த குரு பகவானும் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரமும் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக பரிகாரத்துக்கு வந்து போயிடலாம். இந்த புனர்பூசத்துக்கு என்ன கோவில், விசாகத்துக்கு என்ன கோவில், புரட்டாதிக்கு என்ன கோவில் அப்படிங்கிறத இப்போ தருவாங்க. அதை நோட் பண்ணிவிட்டு அந்த மூணு கோவிலுக்கும் வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதே போல் ஜோதிட ரீதியாக ஒரு ஆணித்தரமாக நம்ம வந்து இதெல்லாம் யாருக்கெல்லாம் பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தால் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம் இந்த மூணு நாமயோகங்களையும் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த குருபகவானுடைய பாதிப்பு வந்து கூடுதலாக தான் இருக்கும். அதே போல நீங்க சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலும் அல்லது சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து குருவனுடைய பாதிப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக வந்து ஹெல்த்தில் வந்து நிறைய அதாவது அதாவது உடல் பருமன் என்று சொல்லப்படக்கூடிய ஒபிசிட்டி அந்த ப்ராப்ளம், அது இல்லாமல் வந்து கொழுப்பு அடைப்புகள், உடம்புல வந்து கொழுப்பு வந்து அதிகமாகி தொப்பை வருது, தொடை பெருசாகிறது, ரத்த நாளங்களில் போய் அடைச்சிக்கிறது, அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தாலும் குருபகவானுடைய பாதிப்பாக தான் எடுத்துக்கணும் நம்ம. அது மட்டும் கிடையாதுங்க, மஞ்சள் காமாலை அந்த நோய்க்கு உண்டான கிரகமும் வந்து குரு பகவான் தான். குறிப்பாக வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு உண்டான கிரகம் வந்து குரு பகவான். குரு பகவான் இந்த நட்சத்திரங்கள் குருவெல்லாம் கெட்டு போயிருந்தால்தான் கர்ப்பப்பையில் வந்து பாதிப்புகள் என்பது இருக்கும். இப்போ வந்து குழந்தை தங்கறதே இல்லை, கரு சிதைவாயிருது, இறந்து பிறப்பது, இப்படி வந்து நீங்கள் வந்து என்னன்னா டெஸ்ட் பேபி போனீங்கன்னாலும் அது வந்து சக்ஸஸ் கொடுக்காது. அந்த அளவுக்குலாம் அது வந்து வேலை பார்த்துட்டு. ஏன்னா குரு தானே குழந்தைக்கு உண்டான கிரகம், அதுவே வந்து பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கும்போது அதில் வந்து நிறைய போராட்டங்கள். சில தாய்மார்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா குழந்தைகள் வந்து பிறந்துடும், ஆனால் வந்து அந்த குழந்தை வந்து தன் பேச்சை வந்து கேட்காது, அதனுடைய சேர்க்கை சரி இருக்காது, தவறான வழிகளில் போவாங்க. அதனாலேயே இவங்க வந்து நிறைய மதிப்பு மரியாதைகளை இழக்க வேண்டிய சூழல் என்பது உருவாகும். ஏன்னா மதிப்பும் மரியாதை, பணம், குழந்தைகள், தங்கம் எல்லாத்துக்குமே அவர் தான். அவர் இருந்தால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அவர் ஃபெயிலியர் ஆனால் எல்லாமே ஃபெயிலியர் ஆகும். ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய இடம் என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து பார்ப்போம். எப்போ போகணும், என்னென்ன கோயிலுக்கு போகணும். ஆனால் வந்து மூணு கோயிலுக்குமே போகணும். ஒன்று ஒன்றா போங்க, போயிட்டு மறுநாள் போங்க, அடுத்த நாள் போங்க, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. அல்லது வந்து ஒரு ஒரு கோயில் இப்போ போயிட்டு ஒரு வாரம் கழித்து ஒரு மாதம் கழித்து இன்னொரு கோயில் போங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மூன்று கோவிலையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடணும். ஸோ அப்போ தான் அந்த தோஷம் வந்து முழுமையான நம்ம வந்து நிவர்த்தி அடையும். ஓகேங்களா?
இப்ப புனர்பூசத்துக்கு உண்டான கோவில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
புனர்பூசம் ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம்.
விழுப்புரம் மாவட்டம்
விழுப்புரம்
திருவெண்ணை நல்லூர், அங்க இருக்கக்கூடிய கிருபாபுரீஸ்வரர், கிருபாபுரீஸ்வரர். அதே போல விசாகத்துக்கு திருநெல்வேலியில திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையம், கூடங்குளம் அணுமின் நிலையம் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய
ம் திருநெல்வேலி அணுமின் நிலையம்
அருகில் பக்கத்துல இருக்கக்கூடிய விஜயாபதி
ம் ஓ விஜயபதி
ஆஹ் விஜயாபதி விஸ்வாமித்திரர் ஆலயம்,
பெரிய கோயில், விஸ்வாமித்ரர்
விஸ்வாமித்திரர் ஆலயம். இது வந்து விஸ்வாமித்திரர் என்ற சித்தரால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம். பொதுவாக இங்கே வந்து இந்த தர்ப்பணம் பண்றது ரொம்ப விசேஷம்.
ஆமா.
அதே போல அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி
ம்
திருக்கச்சி என்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்.
திருக்கச்சி, ஓ
பழைய பேர் அது திருக்கச்சிங்கிறது. காஞ்சிபுரங்கிறது இப்பதான் பழைய நேம் வந்து திருக்கச்சி என்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்.
ஆ காஞ்சி வரதராஜ பெருமாள்.
குறிப்பாக வந்து அத்திவரதரை வந்து நாற்பது வருடங்களுக்கு ஒரு முறை அவர் வெளியில் எடுக்கும்போது தரிசனம் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா,
இந்த பணப்பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் பண்ணாங்க, அதுக்காக தான் அவ்வளோ கூட்டம் வர்றது.
அத்திவர். ம் ம்
அத்திவரதரை தரிசனம் பண்ண அவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணம் புரியுதாப்ப?
ஆ ம் ம் அத்
ஆ ஆமாம் ஆமாம். எல்லாம் பணப்பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நிவர்த்தி அடையும்.
ம் ம்
ஆமாம். இப்போ வந்து எப்போ போகிறது நல்லதுன்னு சொல்லிடுங்க.
எப்ப போகலாம்? அதாவது புனர்பூசம் விசாக பூரட்டாதி விழுப்புரம் திருவெண்ணை நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் கோவில், திருநெல்வேலி கூடங்குளம் பக்கத்துல இருக்கக்கூடிய விஜயாபதி, விஜயாபதி நல்ல பெரிய கோவில், விஸ்வாமித்ரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆஹ் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் அத்திவரதர். இப்ப கூட ரொம்ப ரீசெண்டா நடந்துச்சு இல்லையா, ஒரு பெரிய இது பூஜை கூட நடந்துச்சு. இந்த கோவில் மூணு கோவிலுக்குமே நீங்க போகணும். ஏன்னா பண பிரச்சனைங்கிறது யாருக்கெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களோ இவங்க இந்த கோவிலுக்கு போகணும். எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா சூலம் வரியான் வைத்ரிதி நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லைன்னா அதிகண்ட வஜ்ரம் சுப்பிரம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லைன்னா சதுஷ்பாத கரணம் நடைமுறையில இருக்கும்போதும் நீங்க இந்த கோவிலுக்கு போகலாம். ஆஹ் கோவில்ல போய் நீங்க அழிச்சிடவா?
ம் அழிச்சிடலாம்.
கோவில்ல போயிட்டு, ஏன்னா குரு பகவானை வந்து நீங்க ஆஹ் குழந்தை விஷயத்துக்கு ஆஹ் உங்களுக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பணம் பணமோட அப்புறம் வந்து பணம் வந்து வீட்டுல தங்க மாட்டேங்குது, சம்பாதிச்செல்லாம் எடுத்து கொண்டு வரேன், ஆனா அது வீடு தங்க மாட்டேங்கிறது. கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு த தங்கத்தை ரெடி பண்ணி ஒரு ஒரு செயின் வாங்கினேன், ஒரு வளையல் வாங்கினேன், ஆனா அது வீடு இருக்க மாட்டேங்குது, அது திரு திரு அடகு கடைக்கு போயிடுது. இந்த மாதிரி எல்லாம் கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா கண்டிப்பா குரு பகவானுடைய தோஷம் உங்க ஜாதகத்துல இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மூணு கோவிலுக்கும், அதாவது கூடங்குளத்துல இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் கோவிலுக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது புனர்பூச நட்சத்திரத்துக்கு, புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து திருவெண்ணைநல்லூர் கிருபாபுரீஸ்வரர், கிருபா கிருபாபுரீஸ்வரர் கோவில்.
திருவெண்ணைநல்லூர் கிருபாபுரீஸ்வரர்.
ஆஹ் இந்த மூணு கோவிலுக்குமே நீங்க வந்து எப்ப போகணும்னு கேட்டீங்கன்னா சூலம் வரியான் வைத்திருதி, அப்படி இல்லைன்னா அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், அப்படியும் இல்லைன்னா ஆஹ் இது சதுஷ்பாத கரணம் நடைமுறையில இருக்கும்போது. ஏன் இந்த இந்த ஏழு மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த இது நடைமுறையில இருக்கும் போதுதான் குரு பகவான் வந்து எப்படி இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு, பாசிட்டிவா இருப்பாரு. பா குரு பகவான் அங்கதான் இருக்கிறாரு அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அவரு அதே இடத்துலதான் சுத்திட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த நட்சத்திரங்களுடைய அமைப்பு மாறும்போது அவர் கொடுக்கக்கூடிய அந்த ரேஸ், அந்த திதி, யோகம், காரணம், இதையெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது, இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு சோலார் சிஸ்டத்தோட ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்லித்தரேன். இப்ப அண்ட சராசரத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தால மூணாவது கிரகமா தான் பூமி இங்க இருக்குது. சோ இப்படி எல்லா அண்டத்துல இருந்து இப்ப இங்க இருந்து ஜூபிட்டரு, ஜூபி ஜூபிட்டர்னா குரு பகவான், குரு பகவானுக்கு பக்கத்துல சனி பகவான், புதன் பகவான், புதன் வந்து ஒரு சின்ன கோள், புதன், செவ்வாய், இப்படி எல்லாத்தோடைய ரேஸும் எப்படி கிடைக்கும்னா அடுக்கடுக்கா அடுக்கடுக்காதான் குவியும். இப்ப நம்ம பூமிக்கு வந்து அடையும் போது இது வந்து ஒரு அதோட தூரம் எவ்வளவு இருக்குதோ அதோடைய டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி அதோட ரேஸ் வந்து நம்ம பூமியில, இதுதான் எர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், பூமின்னு வச்சுக்கோங்க, அப்படி வந்து விழுகும். அந்த அந்த ரேஸ் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ், அதாவது சிம்மு, சிம்முங்கிறது என்னது, நம்மளோட உச்சந்தலையில எழுதி வச்சிருக்கிறாங்க தலையெழுத்து, அதுதான் சிம்மு. அப்போ இந்த சிம்முல வந்து கரெக்டா அந்த ரிசீவ் ஆகும். அதாவது எல்லா கிரகங்களோட இதுவும் ரிசீவ் ஆகும். அந்த ரிசீவ் நமக்கு குட்னஸா இருக்கும்போது நமக்கு குட்னஸ் நடக்கும். நமக்கு பேடான ஒரு ரேஸ் வரும்போது நமக்கு பேடு நடக்கும். இப்ப பாத்தீங்களா, ஃபுட்டு ஃபுட் பாய்சன் கூட எப்படி, இப்போ ஒரு ஒரே சாப்பாடு தான், நானும் அந்த சாப்பாடு சாப்பிட்ருப்பேன், நீங்களும் அந்த சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க. எனக்கு அந்த சாப்பாடுனால எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் பாட்டுக்கு இருப்பேன். உங்களுக்கு அது ஒவ்வாமையா கொடுத்து வயிற்றால போகும், இல்லை வாந்தி வரும், ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்குது. அப்ப நீங்களும் அதே ஃபுட்டு தான் சாப்பிட்ருக்கீங்க, நானும் அதே ஃபுட்டு தான் சாப்பிட்ருக்கிறேன். அப்போ உங்க உடல்ல ஒரு மாதிரி மாற்றமும் என் உடம்புல ஒரு மாதிரி மாற்றமும் அமைந்துதான் ஒரு நல்லதையும் ஒரு கெட்டதையும் கொடுக்குது. அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா இந்த கிரகங்களுடைய அந்த ரேஸ், அந்த ரேஸ் வந்து விழுகுது. சோ அந்த டே இப்ப பர்டிகுலரா சொல்லக்கூடிய அந்த யோக நாட்கள்ல நம்ம போய் இந்த கோவில்ல நம்ம அந்த எனர்ஜியை, குட்னஸ் எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும். இதைத்தான் நாங்க இது ஆராய்ச்சியில நாங்க ஆஹ் கண்டு கண்டுபிடிச்சு இப்ப எங்களோட ஐயாலாம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் யாம் பெற்ற இன்ப பெருகு இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி அவர் படிச்சு இந்த சூட்சுமங்களை எல்லாத்தையுமே எல்லாத்துக்குமே சொல்லி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. அதனாலதான் இந்த வகுப்பு கூட நடத்துறோம். இப்ப கூட இருபத்தி ஒன்னாம் தேதி வரக்கூடிய திதி யோகம் கரணம், அதாவது நீங்க ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே இது குட்டா, இப்போ ஆஹ் எல்லார் வீட்லயும் ஒரு பொண்ணு பையன் இருக்கும், மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பாங்க, வரன் ஏதாவது தேடிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு பேசிக்கா ஒரு நாலேஜ் தெரியணும்ல. நம்ம ஒரு பையனுக்கு, என் பையனுக்கு ஒரு பொண்ணு எடுக்க, எனக்கே ஒரே பையன், என் பையனுக்கு ஒரு பொண்ணு எடுக்கிறாருன்னா நான் அப்படியே சும்மா போய் எடுத்துட முடியுமா? நான் வந்து அலசி ஆராய்ஞ்சு இதுல எது பெஸ்ட்டுங்கிறது நான் தேடணும். அப்ப எப்படி போய் தேட முடியும்? இந்த ஜாதகத்துடைய நாலேஜ் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தா ஆஹ் சரி இது இது வந்து தேரும், இது தேராது அப்படின்னு சொல்லி நம்ம எடு எடு நம்மளுக்கு பிக் பண்றதுக்கு, நம்ம ஒரு ஜாதகத்தை பிக் பண்றதுக்கு நமக்கு ஒரு பேசிக் நாலேஜ் வேணும். அது மாதிரி நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்கொண்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு. உங்களோட குழந்தையோட வாழ்க்கை நல்லா அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வகுப்புல கண்டிப்பா நீங்க வந்து சேருங்க. ஏன்னா பேசிக்கான விஷயத்த நீங்க கத்துக்கிட்டாலே உங்களோட வாழ்க்கையில வந்து